அத்தியாயம் அன்னிசா பெண்கள், வசனம் 153. முகமதே, வானத்திலிருந்து அவர்களுக்கு வேதத்தை நீ இறக்க வேண்டும் என்று வேதமுடையோர் உம்மிடம் கேட்கின்றனர். இதைவிட பெரியதை அவர்கள் மூசாவிடம் கேட்டுள்ளனர். அல்லாஹுவை கண்முன்னே எங்களுக்கு காட்டு என்று அவர்கள் கேட்டனர். அவர்கள் அநீதி இழைத்ததனால் இடி முழக்கம் அவர்களை தாக்கியது. பின்னர் தெளிவான சான்றுகள் அவர்களிடம் கொண்டு வந்த பின்பும் காளைக்கன்றை கடவுளாக கற்பனை செய்தார்கள். அதை மன்னித்தோம். மூசாவுக்கு தெளிவான சான்றளித்தோம். அவர்களிடம் உடன்படிக்கை எடுப்பதற்காக தூர் மலையை அவர்களுக்கு மேல் உயர்த்தினோம். பணிந்து வாசல் வழியாக நுழையுங்கள் என்று அவர்களிடம் கூறினோம். சனிக்கிழமையில் வரம்பு மீறாதீர்கள் என்றும் அவர்களிடம் கூறினோம். அவர்களிடம் உறுதியான உடன்படிக்கை எடுத்தோம். அவர்கள் தமது உடன்படிக்கையை முறித்ததாலும் அல்லாஹுவின் வசனங்களை ஏற்க மறுத்ததாலும் நியாயமின்றி நபிமார்களை கொலை செய்ததாலும் எங்கள் உள்ளங்கள் மூடப்பட்டுள்ளன என்று கூறியதாலும் மேலாக அவர்கள் ஏக இறைவனை மறுத்ததாலும் அவர்களின் உள்ளங்கள் மீது அல்லாஹ் முத்திரையிட்டான். அவர்கள் குறைவாகவே நம்பிக்கை கொள்கின்றனர்.